புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா இன்று சென்னையில் இருக்கக்கூடிய பனையூர்ல தவெக கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பங்கேற்றார். இந்த கூட்டணி நிலைப்பாடு குறித்து நிறைய பேசுவார் அப்படின்னு பார்த்தா மறைமுகமான சில விஷயங்களையும் அங்க பேசியிருக்கிறார். அனல் பறக்கும் விஜயினுடைய பேச்சு, அதிரடியான அரசியல், காட்டமான அரசியல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதை நோக்கி தவெக பயணம் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் விஜய் அவர்கள் இன்னைக்கு முன்னெடுத்திருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடா இருக்கு. பல்வேறு விமர்சனங்கள் விஜய் மீது இருக்கு. விஜய் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறது இல்லை. அவர் வந்து பனையூர் ஒன்றும் இல்லத்துல இருக்கிறாரு, இல்லைன்னா பனையூர் அலுவலகத்துல இருக்கிறாரு. ஏதாவது ஒரு மாநாடோ ஏதோ ஒரு நிகழ்ச்சி, ஒரு கட்சி நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டமோ இதுக்கு மட்டும் தான் வராரு. மக்கள் பிரச்சனைக்கு வெளியில வர்றதில்லை, ஊடகங்களை சந்திக்கிறது இல்லை. சமீபத்துல இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு ஆங்கில ஊடகத்துல அவர் வந்து பேட்டி கொடுத்த விஷயம் கூட ஒரு பரபரப்பா பேசப்பட்டது. இந்த நிலையில விஜய் அவர்கள் வெளியே வர்றதில்லைன்னு பல விமர்சனங்கள் இருக்கு. அதற்கு பதில் கொடுக்கிற வகையில விஜய் அவர்கள் ஒரு கருத்தை பகிர்ந்திருக்கிறார். என்ன அப்படின்னா, என்ன வெளியே வரல, விஜய் வந்து வெளியே வரல வெளியே வரல நீங்க நினைக்கிறீங்க, நிச்சயமா விஜய் ஒரு நாள் வெளியே வருவேன், அன்னைக்கு நீங்க பார்க்கத்தான் போறீங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு ஒரு விஜய் இருக்கிறாங்க. அவங்க தேர்தல் நேரத்துல வாக்கு செலுத்துற நேரத்துல நிச்சயமாக வாக்குச்சாவடிக்கு வருவாங்க. அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தருமே விஜய் தான். ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு விஜய் இருக்கிறாங்க. அந்த விஜய் வந்து ஓட்டு போடும்போது நானே நேர்ல வந்து வாக்கு செலுத்துற மாதிரி நீங்க எல்லாம் உணர போறீங்க. ஏண்டா விஜய வெளியே வர சொன்னோம் அப்படிங்கிற அளவுல நீங்க ஃபீல் பண்ண போறீங்க. அப்படி பெரிய அரசியல் இருக்குமா அப்படிங்கிற விமர்சனமும் பல்வேறு விமர்சனங்கள் போய்கிட்டு இருக்குன்னு மக்கள் மத்தியில பேசுறாங்க. ஆனா ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு வாக்காளர்கள் மத்தியிலையும் விஜய் அப்படிங்கிற ஒரு பிம்பம் அவங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கும். எப்படி திமுகவுக்கு ஒரு வாக்கு செலுத்துகிறார்களோ, எப்படி அதிமுகவுக்கு ஒரு வாக்கு செலுத்துகிறார்களோ, அது போல நிச்சயமாக டிவிகேவுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு விஜய் அவங்க வீட்டிலே இருக்கிறாங்க. ஏன்னா அரசியல இருந்து, அதாவது சினிமால இருந்து நான் விலகி இருந்தாலும் கூட ரசிகர்கள், அதாவது என்னை விமர்சனம் பண்றவங்க என்னை தொடர்ந்து பின்தொடர்ந்துதான் இருக்கிறாங்க. பல்வேறு விமர்சனங்கள் வைத்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதற்கெல்லாம் விடை கிடைக்கும் அப்படிங்கிறது விஜயனுடைய அதிரடி அரசியலா இருக்கு. அதாவது கடந்த காலங்களில் தேமுதிக கட்சியுடைய நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லுவார். அதன் பிறகு மக்கள் நலன் கூட்டணி வச்சாரு. விஜயகாந்த் அடிக்கடிக்கு ஒரு விஷயம் சொல்றது வந்து, நான் மக்களுடன் தான் கூட்டணி வைப்பேன், அவ அவங்க தான் எனக்கு கூட்டணி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பிம்பத்தை வந்து சொல்லிட்டே இருந்தார். அது போலதான் விஜய் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரா அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையா இருக்கு. ஏன்னா விஜய் கிட்ட, தவெக கிட்ட எந்த கட்சியுமே கூட்டணிக்கு போகாத ஒரு சூழல்ல திமுக பக்கம் ஒரு பத்து கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறாங்க, அதிமுக ஒரு எட்டு கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறாங்க. இன்னைக்கு விஜய்க்கு எந்த கட்சியுமே இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தையிலையோ இல்ல தாவேக்கால இணையணும் அப்படிங்கிறதுலயோ எந்த விதமான ஒரு விஷயமும் வெளியே வரலையே. அப்போ விஜய் தனித்து நான் நிக்க போறாரா அப்படின்னு விமர்சனம் இருக்கு. ஆனா விஜய் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பலமான ஒரு வாக்கு வங்கி இருக்கு, எங்களுக்கும் இருக்கு அப்படிங்கிறது நிரூபிக்க போறோம் பாருங்க அப்படின்றாரு. எப்படி இருக்கும் அப்படின்னா, திமுகவுக்கு அதிமுகவுக்கு எப்படி ஒரு வீட்டுல ஒரு வாக்கு இருக்குன்றது உறுதியா இருக்கோ, அதே போல தாவேக்காவுக்கும் ஒரு வாக்கு அங்க இருக்கு. நாற்பது சதவீத வாக்குகளை நாங்க நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பெற போறோம் பாருங்கன்னு சொல்றாரு. நம்ம ஒரு அரசியல் விமர்சகரா பல அரசியலை உற்று நோக்கக்கூடிய ஒரு நுணுக்கமா கண்காணிக்கக்கூடிய அந்த அடிப்படையில நம்ம என்ன இந்த கருத்தை முன்வைக்கிறோம் அப்படின்னா, பல அரசியல் விமர்சகர்களும் இதை தான் முன்வைப்பாங்க. ஏன்னா தே இது வரைக்கும் எந்த விதமான தேர்தலையும் சந்திக்காத ஒரு கட்சி, புதிய கட்சி, முதல் முறையா வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் முன்னாடியே அவங்களுக்கு இவ்வளவு சதவீத வாக்கு எங்களுக்கு இருக்குங்கிறது சொல்லலாமா? அப்படி சொல்ல முடியுமா? அது உறுதியான தகவலாக இருக்குமா அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் இருக்கு. இங்க நான் ஒரு விஷயத்த கருத்தை முன்வைக்கிறேன். ஏன்னா எனக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நான் இருநூறு தொகுதி ஜெயிச்சிருவேன், நூத்தி ஐம்பது தொகுதி ஜெயிச்சிருவேன், நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஜெயிச்சிருவேன், நான் எம்பி ஆயிடுவேன், எம்எல்ஏ ஆயிடுவேன், அமைச்சர் ஆயிடுவேன் சொல்றோம்ல, அந்த ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. அந்த அந்த கருத்து கணிப்பு எப்படி வரும்? நம்ம நம்பிக்கை, எனக்கு இந்த செல்வாக்கு இருக்கு, ஆதரவு இருக்கு, தொண்டர்கள் பலம் இருக்குங்கிற அந்த கருத்து கணிப்பு அடிப்படையில நான் இதை வின் பண்ணிடுவேங்கிறது ஒரு யூகம் தானே. அதுபோலதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களும் அவர் என்ன சொல்றார், என்ன பேஸ் சொல்றார், வாக்கு வங்கி எங்க இருக்குதுன்னு ஃபைண்ட் அவுட் பண்றாங்க. அவங்க எடுத்திருக்கக்கூடிய சர்வே ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு வீட்டிலும் திமுக அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு போல, ஒரு வாக்கு போல தமிழக வெற்றி கழகமாகிய விஜய் எனக்கு அந்த வீட்டில் ஒரு வாக்கு இருக்கு, ஓட்டு இருக்குங்கிறது உறுதிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க நிச்சயமாக அதை காணப்போகிறீர்கள். ஏண்டா இதை நான் தொட்டோங்கிற மாதிரி ஒரு சினிமால ஒரு டைலாக் இருக்கு. அது போலதான் விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு அந்த டைலாக் மாதிரியே ஒரு விஷயம் சொன்னாரு. ஏண்டா விஜயை வெளியே வர சொன்னோம் அப்படின்னு நீ ஃபீல் பண்ண போறீங்க, வருந்த போறீங்க பாருங்கன்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு விஜய் ஒரு விஜய் வெளியே வந்தா பரவாயில்ல பனையூர்ல இருந்து, ஆனா ஒவ்வொரு வீட்டுல இருந்து ஒரு விஜய் வர போறான் பாருங்க. வாக்கு போடுற அன்னைக்கு, வா வாக்கை செலுத்துகின்ற அன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுல இருந்துமே விஜய்ங்கிற தவெக கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டரும் ஒரு ஒரு வீட்டுல இருக்கிறான். அவன் வந்து நான் வாக்கு செலுத்துகிற மாதிரியே அவன் விஜய்ங்கிற நினைப்பிலே வந்து வாக்கு செலுத்துவான். அப்ப நீங்க யோசிப்பீங்க, விஜய் ஏன் வெளியே வர சொன்னமோ அப்படிங்கிறத யோசிக்கிற அளவுக்கு நீங்க கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கெல்லாம் பதில் கிடைக்கும், பொறுத்திருங்கிற மாதிரி ஒரு அனல் பறக்கக்கூடிய தெரிக்க விடுற வகையில இன்னைக்கு விஜய் பேசியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சாத்தியமாகுமா? இப்படிப்பட்ட தேர்தலுங்கிறது தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் இந்த மாதிரி தேர்தல் சந்திக்க சந்தித்திராத தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த நான்கு முனை போட்டியில இரண்டு முனை போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பலமாக இருக்கும்னு விஜய் அவர்கள் சொல்றாரு. திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அது தாவேக்காவால மட்டும்தான் முடியுங்கிறதா இப்ப தவெக ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அப்போ அதிமுக பாஜகவும் கணக்கிலே எடுக்கலைங்கிறதா நம்மளால பார்க்க முடிகிறது. கடந்த சில மாதங்களாக திமுகவை கடுமையாக பேசிக் கொண்டிருந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் போன முறை பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவை கொஞ்சம் லைட்டா விமர்சனம் பண்ணாரு, பாஜகவையும் விமர்சனம் பண்ணாரு. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமியிலிருந்து அதிமுக இருந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் விஜயை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுல என்னன்னா, பொழுது விடிஞ்சா பொழுது போனாலே விஜயினுடைய செய்தி தான் தலைப்பு செய்தியா இருக்கு. ஊடகத்துல விஜய் பத்தி பேசாமல் எந்த ஊடகமும் இல்லைங்கிற அளவுல இன்னைக்கு வந்து ஒரு டைம் லைன்ல தவெக வச்சிட்டு இருக்காங்க. அப்ப அது அவசியமா? ஏன்னா இன்னைக்கு திமுக அதிமுக இரு இருவரும் மாபெரும் கட்சிகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்களுடைய கூட்டணி கணக்கு, அவங்களுக்கு வாக்கு வங்கி எப்படி இருக்கு, தேர்தல் சந்திக்கிற போது யார் வெற்றி பெற போறாங்கிறத விட விஜய் அவர்கள் என்ன செய்ய போகிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு திருப்புமுனை ஏற்படுத்திடுவாரா அப்படிங்கிற ஒரு பயம் எல்லா கட்சிக்கும் வர்ற மாதிரி தான் இன்னைக்கு பல ஊடகங்கள் விஜய்க்கு மிகப்பெரிய டைட்டில கொடுக்குறாங்க. அதான் ஒரு தலைப்பு செய்தியா மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. விவாத பொருளை விஜய் தவெக பத்தி பேசாமல் எந்த விவாத மேடையும் இல்லைங்கிற அளவுல இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதுல நம்முடைய பார்வையாக என்ன வைக்கிறோம் அப்படின்னா, விஜய்க்கு விஜய் சொல்ற மாதிரி இன்னைக்கு நடந்த அந்த மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் விஜய் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வீட்லையும் என்னை போல ஒரு விஜய் அங்க இருக்கிறாங்கன்னு சொல்ற மாதிரி அது உண்மையா கூட இருக்கலாம். ஏன்னா ரசிகர்கள் நிச்சயமாக ஒவ்வொரு வீட்லயும் ரசிகர்கள் இருக்கிறாங்க, விஜய் ரசிகர்கள் இருக்கிறாங்க. அந்த விஜய் ரசிகர் வாக்காளராக மாறுவார்களா? அந்த வாக்காளர் வாக்கு செலுத்தக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறார்களா? அந்த தகுதினா அந்த வாக்கு செலுத்தக்கூடிய அந்த பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் இருக்கிறார்களா அப்படிங்கிறதான் பார்க்கணும். அப்ப அந்த நாற்பது சதவீத வாக்குகள் எங்கிருந்து வரும்? குறிப்பா நான் கூட ஒரு சின்ன சர்வே எடுத்தோம், நம்ம PuthuvaravuTV சார்பாக ஒரு சர்வே எடுக்கிற பொழுது கல்லூரி மாணவர்கள், அதாவது கல்லூரியில மூன்றாம் ஆண்டுக்கு படித்திருக்கிறவர்கள், கல்லூரியை முடித்தவர்கள், இளைஞர்கள் எல்லாம் சும்மா அவங்கள சர்வே அடிப்படையில அவங்கள கேள்வி கேட்ட போது நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா, இது நிதர்சனமான உண்மை. நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன், தாவேக்காக்கு தான் ஓட்டு போடுவேங்கிறாங்க. இப்ப நான் பத்து பேர்களை கேட்டா ஒன்பது பேர் அதான் சொல்றான். ஆனா ஒருத்தன் யாருக்கு போடுவானோ அவனுக்கே தெரியலங்கிறான். அப்போ ஒன்பது பேர் உறுதியா தவெக போடுறேன்ற சொல்றது யாரு? படித்த இளைஞர்கள், படித்து கொண்டிருக்கக்கூடிய கல்லூரி இரண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு, அதாவது பதினெட்டு வயது தாண்டிய அந்த மாணவர்கள் சொல்றாங்க விஜய்க்கு போட்டு போறேன். அப்ப நான் கூட கேட்டேன், ஏன் விஜய்க்கு வாக்கு செலுத்த நினைக்கிறீங்க? இல்லைங்க, எனக்கு விஜய் பிடிக்கும். அந்த அரசியல்ல என்ன கொள்கை, என்ன கோட்பாடு, என்ன யார் தலைவன், யாரு முதல்வரா வரணும், எந்த கட்சி ஆட்சி பிடிக்கணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நான் விஜய்க்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு நியூட்ரலா நிக்கிறாங்க. இந்த இடத்தில் தமிழக வெற்றி கழக கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் இந்த புதுவரவு மீடியா சார்பாக ஒரு சின்ன கருத்தும் சின்ன அட்வைஸும். அதாவது ஒரு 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 தொண்டன், ஒரு கட்சியுடைய தொண்டன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவனுக்கு சில கொள்கை கோட்பாடுகளை கட்சி ரீதியா அவன் கடைபிடித்தாக வேண்டும். அந்த கட்சி வளர்ப்பதற்கும் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கும் மக்கள் நலன் சார்ந்த கருத்துக்களை முன்னெடுப்பதற்கும் அந்த தொண்டன் செய்வதற்கு தயாராக இருக்கணும். இன்னைக்கு ப படித்த இளைஞர்கள், படித்து கொண்டிருக்க இளைஞர்கள், ரசிகர்களாக விஜயினுடைய ரசிகர்களாக இருக்கிறவர்களை அரசியல் படுத்த படுத்தப்பட வேண்டும் அப்படின்னா விஜய் அவர்கள் இதுல நுணுக்கமாக ஒரு விஷயத்தை கவனிக்கணும். மாணவர்களையும் இளைஞர்களையும் நல்வழிப்படுத்துகிற வகையில விஜய் அரசியல் படுத்த அவர் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பல்வேறு விமர்சனங்கள் வருது. விஜய் ரசிகர்கள் இப்படிதான் இருப்பாங்க, அவர்களுக்கு அந்த அரசியல் புரிதல் இல்லை, அவங்க வந்து வேற வேற மாதிரியான பெயரை வச்சு விமர்சனம் பண்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் விஜய் அவர்கள் இதை கருத்தில் கொண்டு கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அவருடைய தொண்டர்கள், குறிப்பா ஒவ்வொரு மாவட்டம், வட்டம், நகரம் அந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கள் கீழே இருக்கக்கூடிய பொறுப்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கருத்துக்களை, அந்த உத்தரவுகளை தம் கட்சியுடைய தலைமை வந்து கொடுத்து அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள், விஜயனுடைய ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் சொல்றது மட்டும் இல்லை, இப்ப கட்சியினுடைய தொண்டர்களாக இருக்கிறவர்களை அரசியல் படுத்தக்கூடிய வேலையில விஜய் முற்பட்டால் நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு அமோகமான வாய்ப்பு இருக்குன்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஆட்சி பிடிக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஆனால் அதையும் நாங்க செய்வோம். நாற்பது சதவீத வாக்கு இருக்குன்னு விஜய் சொல்றாரு. விஜயனுடைய அந்த அனல் பறக்கும் பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பலிக்குமா? விஜயனுடைய ஒவ்வொரு அசைவும் அவருடைய வாக்குகள் ஒவ்வொரு வீட்லயும் விஜய், ஒவ்வொரு வீட்டும் ஒரு விஜய் இருக்குன்னு சொல்றது இந்த தேர்தலில் பலிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.